மீண்டும் மீண்டும் அக்காவின் காதலுக்காக காதலனை வெட்டும் தம்பிகள். 17 வயது மாணவனை வெறி கொண்டு வெட்டிய சிறுவன். பள்ளி படிக்கும் மாணவனின் வெறி செயல். என்ன நடந்தது? கடந்த 10 நாட்களுக்கு முன்புதான் நெல்லையில தன்னுடைய அக்காவை வேறு சமூகத்தை சேர்ந்த கவின் என்பவர் காதலிச்சுட்டு வரதுனால ஆத்திரமடைஞ்ச பெண்ணோட தம்பியான சுர்ஜித் கவினை விரட்டி விரட்டி வெட்டி படுகொலை செய்த சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியிருந்தது. இதனுடைய பரபரப்பே இன்னும் அடங்கல. அதற்குள்ள அடுத்த கொடூர சம்பவம் நிகழ்ந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்துல சேரன் மகாதேவி அருகே இருக்கிற ஒரு கிராமத்துல 17 வயது சிறுவன் ஒருவன் அரசு பள்ளியில 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு வந்திருக்கான். அதே பள்ளியில அவனுடைய படிக்கிற சக தோழியோட நட்பாகி பின்பு அது காதலாக மாறியிருக்கு. இவர்களுடைய காதல் அதே பள்ளியில 10ஆம் வகுப்பு படிக்கிற பெண்ணோட தம்பிற்கு பிடிக்காம போக அவன் அக்கா கிட்ட கத்தி இருக்கான். மேலும் அவனை விட்டுடுன்னு எச்சரிக்கையும் விடுத்திருக்கான். ஆனா அவனுடைய அக்கா அதை ஒருபோதும் கேட்கல. இதன் காரணமாவே 15 வயது சிறுவன் அந்த 17 வயது சிறுவனிடம் சென்று தன்னுடைய அக்காவை காதலிக்காத, இல்லனா வேற மாதிரி ஆகிடும்னு சக நண்பர்களோட சென்று மிரட்டி இருக்கான். ஆனா இது எல்லாத்தையும் அவங்க கண்டுக்காம இருவரும் இன்னும் காதலிச்சுட்டு வந்தது மட்டும் இல்லாம அடிக்கடி கால் பண்ணியும் அவங்களுடைய காதலை வளர்த்து இருக்காங்க. இதுல ஆத்திரம் அடைஞ்ச தம்பி இரவு 8 மணிக்கு மேல அவனுடைய 5 நண்பர்களோட 17 வயது சிறுவன் வீட்டிற்கு போயிட்டு, நான் எவ்வளவு சொல்லியும் என் அக்காவை நீ காதலிக்கிறியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே சரமாரியா அருவாளால வெட்டியிருக்கான். பின்பு தலை தெறிக்க அவங்க எல்லாருமே அங்கிருந்து தப்பி ஓடி இருக்காங்க. இதுல பலத்த காயங்களோட 17 வயது சிறுவன் திருநெல்வேலி அரசு கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கான். இதை தொடர்ந்து சேரன் மகாதேவி போலீசார் வழக்கு பதிவு செஞ்சதுல மாணவியோட தம்பி உட்பட 5 சிறுவர்களை அதிரடியா கைது செய்து விசாரிச்சுட்டு வராங்க. அதுல இவங்களுக்கு உறுதுணையா இருந்த 21 வயது இளைஞன் மட்டும் இன்னும் பிடிபடல என்பதால போலீசார் அவன் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவனை தீவிரமா தேடிட்டு வராங்க. இந்த நிலையில அடுத்தடுத்து ஆணவ கொலை நடக்கிறது என்று ஊடகங்கள்ல பரவும் செய்திகளுக்காக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க சேரன் மகாதேவி போலீசார். அதுல இந்த சம்பவம் ஆணவ கொலையை சேர்ந்தது இல்ல, இது சக பள்ளி மாணவர்கள் கிட்ட நடந்த வாய் தகராறால ஏற்பட்ட உணர்ச்சி வச காரியமே. சிறுவர்களோட முதிர்ச்சியின்மை காரணமே இது போன்ற தவறுகள் நிகழ்ந்திருக்கு. இதை தவிர இதுல எந்த ஒரு சமூகமும் இல்ல. மேலும் இந்த 5 மாணவர்களும் வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதால தவறான செய்திகளை எப்பவுமே பரப்ப வேண்டாம் எனவும் கூறப்பட்டிருக்கு. பள்ளி பருவத்திலேயே இது போன்ற மாணவர்களின் எண்ணம் கொடூரமாக மாறினால் இவர்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுமோ என்ற பதட்டம் மக்கள் மத்தியில் நிலவி வருகிறது.